இது ஒரு கலைஞர் கருணாநிதி பூங்கா. தமிழக முதல்வர் இதை விளையாட்டு இடமாக மாற்றி வைத்த ஒரு பூங்கா. சாதாரண மனிதர்கள் எப்படி சித்தர்களாக மாறினார்கள் என்பதே ஒரு பெரிய விஷயம்தான். சாதாரண மனிதர்கள்தான். அவர் அனுபவத்தின் வாயிலாக அவர்கள் கண்டவற்றை, அனுபவித்ததை பாடல்களாக எழுதினார்கள். பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறார்கள். சிவவாக்கியர் ஒரு புரட்சிகரமான நாத்திக பாடல்களைக் கொண்ட ஒரு சித்தர். பல சித்தர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் அனுபவத்தின் மூலமாக பல விஷயங்களை அவர்கள் பாடல்களாக எழுதியுள்ளார்கள். அதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நானும் மறையூர் சித்தர் என்ற வகையில் பாடல்களை எழுதி வருகிறேன். புரட்சிகரமான பாடல்களாகத்தான் இருக்கும். அது இயற்கையில் பார்த்த விஷயங்களை சொல்வதுதான். துன்பங்கள், நோய்கள், அவர்கள் மனதில் ஏற்பட்ட கருத்துகள், கடவுளை பற்றி இருக்கவே இருக்காது. இறைவன் பற்றிய பாடல்களே இருக்காது. ஏனென்றால் அது மனித வாழ்க்கைக்கு தேவையா இல்லையா என்பது அவரவர்கள் மனதை பொறுத்தே அது அமைகிறது. அந்த வகையில் நானும் புரட்சிகரமான பாடல்களை எழுதி வருகிறேன். என் கருத்தில் தோன்றியவை, என் புலன்களில் எதெல்லாம் தோன்றுகிறதோ, எனது அனுபவத்தில் நான் பார்த்த விஷயங்களை பாடல்களாக எழுதுகிறேன். அதுதான் மறையூர் சித்தர் நடராசன். ஏனென்றால் நான் மறையூரில்தான் வாழ்ந்தேன். கும்பகோணத்தில் பிறந்தாலும் திருமணம் ஆகும் வரை மயிலாடுதுறையில் மறையூரில்தான் இருந்தேன். இந்த சித்தர்களை பற்றிய பாடல்களை பிறகுதான் படித்து தெரிந்து கொண்டேன். அருணகிரிநாதர் பட்டினத்தார் போன்ற பலவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களிலே திருமூலர் திருமூலர் பாடல்கள் பலவற்றை இருக்கிறது. அதில் விளக்கம் சொல்பவர்கள் நமக்கு பொருந்த பொருத்தமாக இருக்காது. அதனால்தான் அதை நான் தவிர்ப்பது விடுவது. எனக்கு தகுந்தவாறு என் கருத்துக்கு உகந்தவாறு இருப்பது சிவவாக்கியர் பாடல்கள்தான். பெரு புரட்சிகரமான பாடல். இந்த ஒரு மண் சட்டியிலே சமைத்து சாப்பிட்டால் அந்த மண் வாசனை அல்லது சாப்பிட்ட வாசனை அந்த சட்டிக்கு தெரியுமா என்பது போன்ற ஒரு பாடல்கள்லாம் இருக்கிறது. உன் உடலிலேதான் அந்த இறைவன் இருக்கிறான், ஜோதியாக இருக்கிறான் என்று அருட்பிரகாசர் வள்ளலார் சொன்னார். அதுபோல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொன்னாலும் மனதை கவர்ந்த சிலர் சித்தர்கள் தான் என் மனதில் இருக்கிறது. திருமூலர் மிகச் சிறந்த, அவருடைய சில பாடல்கள் மட்டுமே சிறப்பாக இருக்கும். அதுபோல சிவவாக்கியர் அத்தனையும் அவர்கள் தத்துவங்கள் அத்தனையுமே கடவுள் மறுப்பாகத்தான் இருக்கும். நான் ஒரு கடவுள் மறுப்பாளர் தான். எனக்கு அதுக்கு நாதமாக இருப்பது கௌதம புத்தரும் மகாவீரரும் தான். அதனால்தான் அதை பற்றிய விஷயங்களை தெரிந்து தெரிந்து கொண்டு எனக்கு என் மனதில் தோன்றுகின்ற அந்த புரட்சிகரமான பாடல்களை என்னுடைய முகநூலில் அல்லது தனிப்பட்ட ஒரு புத்தகமாகவும் வருவதற்கான வாய்ப்பு மிக இருக்கிறது. இதுவரையில் சுமார் ஒரு நாற்பது பாடல்கள் எழுதியுள்ளேன். அது ஒரு ஐம்பது கடக்கும் பொழுது நிச்சயமாக நானும் ஒரு புத்தகம் வடிவில் கொண்டு வருவேன். அது இலவசமாகவோ அல்லது நூலகத்திற்கோ ஒரு அனுப்புதலாக அன்பளிப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதற்காக பெரிய ஒரு செலவு இருக்காது. ஏனென்றால் அதனுடைய ஒரு பா புத்தக வடிவில் செய்வதற்கான செலவு தான் இருக்கும். இருந்தாலும் அது எனக்கு ஒரு சாதனையாக இருக்கும். வாழ்க்கையில் எத்தனையோ வகை நாம் செய்கிறோம், இதையும் செய்து விடுவோமே என்பதுதான். எனவே இந்த மறையூர் சித்தர் அந்த வகையில் என்னுடைய பாடல்களை நான் முகநூலிலும் வாட்ஸ்அப்பிலும் பகிர்கிறேன். அதையும் பார்க்கிறார்கள், கருத்துக்களையும் சொல்கிறார்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் திருவிக்கா நகரில் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த சாலைதான் எஸ்ஆர்பி கோயில் தெரு.